வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, பலன்கள் கிடைக்கும் விதம் பற்றி பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, பகை திசை நடந்தாலும் அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும், அதாவது அந்த தசா காலங்கள் எந்தெந்த புக்தி காலங்களில் யோக பலன்கள் கொடுக்கும், அது எந்த மாதிரி இருந்தால் யோக பலன் கொடுக்கும் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ பகை திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளோ அல்லது வக்ர கிரகத்துடைய திசையோ அல்லது நீச்ச கிரகத்துடைய திசையோ பாதிக்கப்பட்ட கிரகங்களுடைய திசை நடந்தாலும் அது பகை திசை போலவே தான் அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒரு தசாநாதனுக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகள் மட்டும் இல்லைங்க, வக்ர கிரகங்களும் சரி நீச்ச பெற்ற கிரகங்களும் சரிங்க, அந்த தசா காலங்களும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ 6, 8, 12ஆம் அதிபதிகள் விபரீத ராஜயோகத்தையும் தரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அல்லது இந்த நீச்ச கிரகங்களும் நீச்ச பங்க ராஜ யோக அமைப்பில் இருந்தாலும் யோக பலன்கள் தரத்துக்கு வாய்ப்பு உண்டு. வக்கர கிரகங்களும் யோக பலன்கள் தரத்துக்கும் வாய்ப்புகள்லாம் உண்டுங்க. அதுக்கெல்லாம் விதின்னு அப்படின்னு இருந்தால் விதி விலக்கும் அதில் இருக்கு, சரிங்களா? இப்போ பொதுவாக பாருங்க, பகை கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளுடைய திசா காலங்களில் வந்து சுப கிரகங்களான அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான புத்திகள் வரும் காலங்களில் அது என்ன மாதிரி பலன் தரும், எப்படி இருந்தால் அது பலன் தரும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 6ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ இப்போ திசை நடக்குது அப்படின்னா அவங்களுடைய திசா காலங்களில் பாதிப்பு கொடுத்துட்ருக்கு, பிரச்சனை கொடுத்துட்ருக்கு. அது எங்கே உட்காந்துருக்கோ, என்ன ஆதிபத்தியம், அந்த 6ஆம் அதிபதி எந்த ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கோ, அந்த ஸ்தானத்துக்குண்டா என்ன சாரம் பெற்றிருக்கோ, அதுக்குண்டான பிரச்சனைகள் பாதிப்பு ஏதாவது கொடுத்துட்ருக்கு அப்படின்னா அந்த புக்தி, அதாவது அந்த திசா காலங்களில் அந்த லக்னத்துக்கு திருவோணாதிபதியோ கேந்திர அதிபதிகளோ வந்து சுப கிரகங்களாக வரக்கூடிய பட்சத்தில் அவங்க புக்தி வரும் காலங்களில் அது என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னா அந்த காலகட்டங்களை பாருங்க, அந்த தசாநாதனும் புத்திநாதனும் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தம் பெற்றிருக்கான்னு பாருங்க. இப்போ தசாநாதன் வந்து இப்போ பகை கிரகமாக இருந்து திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்போ புக்தி யோகர்களுடைய புக்தி வருது அப்படின்னா ஓரளவு நன்மையை தரணும், அதை ஓரளவு நிம்மதி தரணும், அந்த ஜாதகருக்கு உண்டான நற்பலன்களும் அந்த புத்தி காலங்களையாவது நடக்கணும் இல்லைங்களா? அது நடக்கணும் அப்படின்னா அந்த புக்திநாதன் பாருங்க, அந்த தசாநாதனை பார்க்கக்கூடிய அமைப்போ அல்லது அந்த தசாநாதனுக்கு திருகோண ஸ்தானத்துக்கோ அல்லது கேந்திர ஸ்தானத்திலேயோ பலம் பெற்று ஓரளவு நல்ல அமைப்பில் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் உட்கார்ந்துருக்கும் பட்சத்துல பகை கிரகங்களுடைய திசை நடந்தாலும் சரிங்க, இந்த புக்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு ஒரு சில நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா அந்த லக்ன சுபர்களுடைய புக்தி காலங்கள் நிம்மதி தரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அந்த என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ என்ன காரகமோ அதுக்குண்டான பலன்கள் அந்த புக்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க, சரிங்களா? அந்த தசாநாதன் வந்து பகை கிரகமாக இருந்து பாதிக்கப்பட்டு கஷ்டங்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் புக்திநாதன்கள் வந்து இந்த மாதிரி அமைப்பில் வரும் பட்சத்தில் அந்த லக்ன சுபர்களுடைய புக்திகள் வரும் காலங்களில் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு லக்னத்தை வச்சு கூட நான் சொல்லிடுவேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு லக்னத்தை வச்சு நான் சொன்னேன்னா ஒரு சிலருக்கு குழப்பம் வருதுங்க. இப்போ ஒரு லக்னத்தை வச்சு மட்டும் நீங்கள் சொல்கிறீங்களே, இது வந்து அந்த லக்னத்துக்கு மட்டுமே பொருந்துமா அப்படின்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறது பொது பலன், 12 லக்னத்துக்குமே பொருத்தமான பலன் தான் நான் சொல்கிறேன். எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்லக்கூடியது பொது பலன், சரிங்களா? எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்கள் திசை நடந்துட்டு இருக்கு, பகை கிரகங்களுடைய திசை நடந்துட்டு இருக்கு, பாதிப்பு கொடுக்குது, பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அந்த திசா காலங்கள் முழுமையாக இருக்காதுங்க. அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்காது. அந்த திசா காலங்கள் புத்தி காலங்களாக வருது இல்லைங்களா? அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களுடைய புத்தி காலங்களில் அதை நன்மையும் அதிகமாக தரும், அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நிம்மதி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தான் நான் இப்போ சொல்லிட்டு வரேன், சரிங்களா? இப்போ அந்த புக்தி காலங்களில் அந்த தசாநாதனுக்கு ஓரளவு நல்ல அமைப்பில் சம்பந்தம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் புக்தி வரும் காலங்களில் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்புங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பலன் எடுத்து பார்த்தாவே அந்த பகை திசையிலும் நன்மை தரக்கூடிய காலங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பிரித்து எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு தொடர்ச்சியாக வந்து பாருங்க, இப்போ ஒரு 4-5 வீடியோ தொடர்ச்சியாக இந்த திசா அமைப்பை தான் நான் பார்த்துக்கிட்டே வரேன், சொல்லிக்கிட்டே வரேன். இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் இந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு, சரி, தரக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு. இப்போ பகை திசைகளும் வந்து இந்த புக்தி சுபர்களுடைய புக்தி வரும் காலங்களில் நன்மையை தரும். அதே ஒரு சில இடத்துல பாருங்க, பகை திசை நடந்தாலும் அந்த ஜாதகருக்கு அந்த லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. லக்னாதிபதி நல்ல அமைப்புல இருந்தாலே போதுங்க. பகை திசை நடந்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சுட்டு வரக்கூடிய தைரியம் ஆற்றலும் அந்த ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு பகை கிரகங்கள் திசை நடந்து பிரச்சனை கொடுக்குதுன்னா அதை சமாளித்து எதிர்த்து போராடி வரக்கூடிய ஆற்றல் தைரியம் எல்லாம் அந்த ஜாதகர் இருக்கணும் இல்லைங்களா? அது இருக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி லக்கினம் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. இப்போ அந்த லக்னாதிபதி எந்த அமைப்பில் இருக்கணும்னா லக்னத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அல்லது அது இன்னொரு ஆதிபத்திய வீட்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும், அல்லது உச்சம் பெற்ற வீட்டில் இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதி இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும், அல்லது 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோடு சம்பந்தம் சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும், அல்லது 5 9ஆம் இடத்துல லக்னாதிபதி இருந்தாலும், இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் இருக்கும் பட்சத்தில் குருவின் பார்வை பெற்றிருந்தாலும் இது எல்லாமே லக்னாதிபதி வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி இருந்து லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களுடைய திசை காலங்களிலும் பிரச்சனை பாதிப்பு கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா லக்னாதிபதி வலுவா இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்புல அந்த திசாநாதன் எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை சமாளிச்சு வரக்கூடிய தைரியம் ஆற்றலும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல அந்த பகை திசையில இந்த இவங்க சம்பந்தப்பட்ட புக்திகள் வரும் காலங்களில் இந்த லக்னாதிபதியும் வலுவாக இருக்கும் பட்சத்துல அந்த புக்தி காலங்கள் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு, கஷ்டங்களை வந்து இந்த கஷ்டங்கள் வந்துட்டு இருக்குன்னா அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் கம்மியாகி நன்மையை சேரக்கூடிய அமைப்பு, தொழிலில் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் ஒரு நிம்மதி சேரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அந்த புத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. மெயினாக லக்னாதிபதி பலமாக இருந்தாலே போதுங்க. பகை திசை வந்தாலும் சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு அந்த ஜாதகர் வரக்கூடிய தைரியம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த லக்னாதிபதியை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அதிகமாக உண்டு. சரிங்க, இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் அந்த பகை திசைங்களை நீங்கள் பார்த்தாலே போதுங்க. சரிங்களா? அது பார்த்து அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டாலே போதும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.